கல்விமானான காலச்சென்ற RIT அலசின் இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெற்றன. அவர் தனது 81வது வயதில் கடந்த வியாழக்கிழமை இயற்கை எய்தினார்.
கொழும்பு ராயல் கல்லூரியில் ஆசிரியராக தனது தொழிலை ஆரம்பித்த RIT அலஸ் நாட்டின் கல்வித்துறைக்கு அளப்பரிய சேவையாற்றியுள்ளார். ஆசிரியர் சேவையில் அவர் பெற்றுக்கொண்ட அனுபவம் காரணமாக 1967ஆம் ஆண்டு கொழும்பு DS Senanayake கல்லூரியை ஆரம்பித்து வரலாற்றில் இடம் பிடித்தார். பொரளை குறுப்பு ஒழுங்கையில் உள்ள அன்னாரின் இல்லத்தில் அவரது பூத உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்ததுடன் இன்று பிற்பகல் அங்கு சமய நிகழ்வுகள் இடம்பெற்றன.
ගච්ඡාමි. දුතියම්පි සංඝං
වය ධම්මිනෝ උපජ්ජිත්වා නිරුද්ධಂති තේසං භවයිවා පුරා පරිපූරෙන්ති සාගරං ඒවමේව ඊතෝ දින්නම් පේතානං උපකප්පති උන්න.
අද අපි ඔක්කොම එකතු වෙලා මහා සංඝරත්නය වැඩම කරලා මතක වස්ත්‍ර පූජා කරලා ජීවිතයේ අනිත්‍ය සිහිපත් කරලා සිදු කරගත්ත සියලු පින් අපෙන් සමුගන්නා අද අවසාන වතාවට ගෙදරින් පිට වෙලා යන, අවසාන වතාවට DS Senanayake විද්‍යාලයට යන අලස් ගුරු පියාණන්ට අප කළ සියලු පින් ලැබේවා.
එපා.
பின்னர் அமரர் RIT அலசின் பூத உடலை தாங்கிய பேழை கொழும்பு DS Senanayake கல்லூரியை அடைந்தது.
அங்கு அன்னாருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் என பெருமளவிலானோர் கலந்து கொண்டிருந்தனர்.
මේ පාසල ගොඩනැගීමේදී එතුමා
வேறு எந்த பாடசாலைகளிலும் இல்லாத கலாசார விழுமியங்களை இந்த பாடசாலையில் ஏற்படுத்த அவர் அரும்பாடுபட்டுள்ளார். அந்த சிறந்த பண்புகளை ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அவர் கற்றுக் கொடுத்துள்ளார். அவர் பாடசாலையில் ஓர் தாயாக தந்தையாக செயற்படும் முறையை அறிமுகப்படுத்தினார். அவருடைய சேவையை எம்மால் ஒருபோதும் மறந்துவிட முடியாது.
හඳුන්වා දුන්නේ එතුමා. එතුමාගේ මේ ශ්‍රී නාමය අපිට කවදාවත් අමතක කරන්න පුළුවන් වෙන්නේ නැහැ.
බලාපොරොත්තු වෙච්ච දේ අද අපි එහි පළ වෙලා ඉන්නවා කියලා.
பின்னர் அன்னாரின் புதுவுடல் ராஜகிரிய கொஸ்வத்த பகுதியில் உள்ள கேட்வே சர்வதேச பாடசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. கேட்வே சர்வதேச பாடசாலையின் ஸ்தாபகராகவும் RIT அலஸ் திகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அன்னாரின் பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த கேட்வே கல்லூரியின் பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பலரும் கூடியிருந்தனர். பின்னர் அன்னாரின் இறுதிக்கிரைகள் பாடசாலை வளாகத்தில் இடம்பெற்றன. பின்னர் அமரர் RIT அலசின் பூத உடலை தாங்கிய வாகனத்துடன்.